எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் கால் பண்ணுறீங்க, டெலிகிராம் பண்ணுறீங்க. அதாவது டெலிகிராமில் வந்து ஒரு இப்போதைக்கு நூறு இரநூறு மெசேஜ் வந்துருச்சு. அதனால் எல்லாத்துக்கும் வந்து நம்ம தனித்தனியாக மெசேஜ் பண்ண முடியல. இருந்தாலும் ஒரு காமனாக ஒரு ஆடியோ போடுறேன், கேட்டுக்கோங்க. என்னோடய நேம் சதீஷ்குமார். நான் ராமநாதபுரத்தில் தான் இப்போ அங்கே தான் பிறந்து வளர்ந்து எல்லாமே அங்கே தான். இந்த ஃபீல்டு வந்து நான் வந்து ரெண்டு வருஷம் வந்து லாஸ்ட் இயர் ஜனவரியில் வந்தேன். என்னோடய வயசு வந்து இருபத்தேழு ஆயிடுச்சு. நான் வந்து எப்படின்னா பிஇ மெக்கானிக்கல் முடித்தேன், டூ தௌசண்ட் நைன்டீனில் முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் போகிற போக்கு மாதிரி ஒரு company field, mechanical field, C N C ஓட்டினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலை பார்த்தேன். அது மட்டும் இல்லை, பல சொல்ல முடியாத வேலையெல்லாம் பார்த்தேன். அதெல்லாம் சொல்லக்கூடாது. இன்ஜினியர் படிச்சிருக்கிற அந்த இன்ஜினியருக்கு மரியாதைலாம் போயிடும். இருந்தாலும் சொல்கிறேன், வேறு வழி இல்லை. ஏன்னா ரொம்ப பேர் நினைப்பீங்க, நம்ம இந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம், படிக்கக்கூடாது, நம்ம திறமை இல்லை, நமக்கு வந்து இது இல்லை, அதான் என்ன சொல்கிறது, நமக்கு தைரியம் இல்லை, நம்ம முடியாது. நம்ம முடியாதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப பேர் இருப்பாங்க, முடியும்னு சொல்றதுக்கு ஒரு ஒருத்தவங்க கூட இருக்க மாட்டாங்க. நம்ம நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க. என்னை மட்டப்படுத்தி மட்டப்படுத்தி நான் எந்த அளவுக்கு போனேன் தெரியுமா, டீ கடையில் வேலைக்கு போனேன். டீ கடையில் போய் எஜுகேஷன் போனேன். ஒயின் ஷாப்பில் சப்ளையர் வேலை பார்த்தேன், சப்ளையர் பார்த்தேன். இதெல்லாம் அதாவது நம்ம மட்டப்படுத்துவாங்க, உன்னால் முடியாது, உன்னால் முடியாது, உன்னால் முடியாது. இதே ஒரு வார்த்தையை கேட்டு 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 நான் கடைசியில் அந்த வேலைக்கு வேற போயிட்டேன். நான் மெக்கானிக்கல் ஃபீல்டு போனேன், மார்க்கெட்டிங் ஃபீல்டு போனேன், பல வேலைகள் போனேன். எட்டு கம்பெனி மாறி இருக்கேன் நான். அந்த நாலு வருஷத்தில் எட்டு கம்பெனி மாறினேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே கொரோனா டைம் வேறு எட்டு கம்பெனி மாறினேன். இந்த ஃபீல்டு பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது, TNPSC ஃபீல்டு ஒன்று இருக்குன்னு. ஆனால் அந்த ஒயின் ஷாப் பார்க்கும் போது எனக்கு ஒரு மைண்டில் தோணுச்சு, நம்ம ஏன் இவ்வளோ நம்மளோட திறமையை நம்ம ஏன் மதிக்கவே மாட்டேங்கிறோம். நான் ஸ்கூலும் நல்லா படிப்பேன், காலேஜ் நல்லா படிப்பேன். சரி, நம்ம திறமையை வளர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு திறமையை என்ன எனக்கு வந்து படிப்பு நல்லா வரும். ஸோ ஓகே, நம்ம இதில் மேத்ஸு நல்லா வரும். மேத்ஸு நான் டென்த்தில் சென்றோம், டுவெல்த்தில் one ninety six marks. So அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, நம்ம எல்லாத்தையும் அமுக்குறானுங்க, நம்ம அமுக்க விடக்கூடாது, எல்லோரும் ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஐடியா, TNPSC ஐடியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்தது. ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒயின் ஷாப்பில் வேலை ஒர்க் பண்ணும்போதே நான் வந்து சரி படிப்போம் சொல்லிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்துட்டேன். அமௌண்ட் சேர்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோடய ஜேர்னி. இந்த ஜேர்னியை எனக்கு எப்படி படிக்கிறது எதுவுமே தெரியாது. இவ்வளோ போட்டி இருக்கும், இவ்வளோ இது இருக்கும்னு எனக்கு எதுவுமே தெரியாது. TNPSC ன்னு ஒரு ஃபீல்டு இருக்குது, அதை என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து படித்தேன். எந்த அகாடமி போகல, எதுக்கும் போகல. நம்ம Christopher sir video and Drona academy video, இந்த ரெண்டு வீடியோ தான் பார்ப்பேன். அவங்களோட டெஸ்ட் பேட்ச் போட்டேன் ஸ்டார்டிங்கில் குரூப் ஃபோரில். சரி வீட்லேருந்து படிப்போம், வீட்லேருந்து படி வீட்லேயே என்ன அப்போ என்ன படிக்கிறதுன்னு தெரியாது. புத்தா புக் ஒரு புக்கு ஆர்டர் போட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புக்கு போடுவாங்க அப்போ அந்த ஒரு புக்கை ஸ்கூல் புக்குனா படிக்கணும்னு தெரியாது. அந்த புத்தா புக்கு ஒன்று ஆர்டர் போட்டேன். அப்புறம் tenth social science, tenth science book, maths வந்து எனக்கு சும்மா லாஸ்ட் இயர் கொஸ்டின்ஸ் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு குரூப் ஃபோர் எழுதுனேன். ஆறு மாதம் ப்ரிப்பரேஷன் பண்ணேன். ஆறு I think ஜனவரினா குரூப் ஃபோர் அப்போ ஜூலை மாதம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்.
எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட், எப்படி நம்ம அடிச்சிடலாம், ஆறு மாதம் படிச்சு. அது வீட்டில் வந்து கேஷுவலாக அந்த பக்கம் வீடியோ பார்த்துட்டு படிப்பேன், ஒரு பயம் இல்லை, நம்மளால முடியும், ஒரு கான்ஃபிடென்ட், முடியும் தெரியும். ஆனால் கேர்லெஸ், நம்மளால் முடியும், ரொம்ப ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாதுல்ல, அந்த அளவு எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்ததுனால ஆறு மாதம் படித்தேன். சும்மா லைட்டாக தான் படித்தேன். அதாவது என்ன சொல்கிறது, சும்மா நமக்கு ந நம்ம நம்மளே பெரிய தலைவியாக உயர்ந்து உணர்ந்த தரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி லைட்டாக புக்கை படுத்து படிக்கிறது. இந்த மாதிரி புத்தா புக்கு தான் படிச்சு, ஸ்கூல் புக்கு நான் படிக்கவே கிடையாது. போய் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் படித்தேன். அந்த எப்படி படிக்கிறதுன்னு தெரியாது, ஆனால் படித்து எக்ஸாம் எழுதினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எழுதினேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எழுதினேன். அப்போ லைட்டாக பார்ட் டைமாக பார்த்துட்டு பார்த்துட்டு படித்தேன். ஆனால் இந்த அளவு ஃபீல்டு இருக்குது, இந்த அளவு போட்டிருக்குன்னு தெரியாது. சும்மா போய் எக்ஸாம் எழுதுவோம் வருவோம் அந்த மாதிரி தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் டூ குரூப் ஃபோர் எழுதினேன். அப்போ ஒன்றும் தெரியாது, சும்மா போய் எழுதிட்டு வேலை பார்த்தோம்ல. அப்போ கம்பெனியில் ஒர்க் பண்ணால் எனக்கு ஒன்றும் தெரியல, பார்ட் டைமாக படிச்சுக்கிட்டு இருந்தேன், அந்த மாதிரி இருந்தது. சரி, ஃபுல் டைமாக இறங்குனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இறங்கினேன். இறங்கி நம்ம ஃபுல் டைமாக படிச்சிடும், ஆறு மாதம் படிச்சிட்டோம், நம்மளால் முடிஞ்சது சொல்லிட்டு அடுத்து சரி படித்தேன். ஓகே, நான் படிச்சுட்டே இருப்போம் சொல்லிட்டு ஸ்கூல் புக்குனா இல்லை, அந்த புத்தாவும் இதை மட்டும் படித்து குரூப் ஃபோர் போனால் எல்லாமே ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்டு போட்டாங்க. நான் புத்தா படிச்சு, புத்தால எல்லாமே ஸ்கூல் புக் இருக்கும், ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்கும், எழுத்து சின்ன சின்ன எழுத்தாக இருக்கும், ஒரு ஸ்கூல் புக்கை படித்த மாதிரி இருக்காது. ஒன் ஃபிஃப்டி டூ வந்தது, I think one fifty two one fifty வந்தது ஃபஸ்ட்டு குரூப் ஃபோரில். போச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸி தான். இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் சப்ப கொஸ்டின் சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தது. நூற்றி ஐம்பது தான் போட்டேன். சரி ஓகேடா, நம்மளால முடியாது போல திருப்பி சொல்லிட்டு திருப்பி கோயம்புத்தூர் திருப்பி கோயம்புத்தூர் வேலைக்கு போனேன். அங்கே போய் ஒன் மந்த் கம்பெனி வேலை பார்த்துட்டு இவ்வளோ படிச்சு இடம் திருப்பி வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து குரூப் டூக்கு வந்து ஸ்கூல் புக் கலெக்ட் பண்ணேன். ஆறு டு பத்து school book and school book அவ்வளோதான். அப்புறம் நம்ம சுரேஷ் அகாடமியில் வந்து எஸ்சிஇஆர்டி புக்கு ஆர்டர் போட்டிருந்தேன். எஸ்சிஇஆர்டி ஸ்கூல் புக்கு இருக்குல்ல, அது ஜிகேக்கு ஆர்டர் போட்டிருந்தேன். இது ஆர்டர் போட்டு ப்ரிலிமினரி வீட்டில் தான் உட்காந்து படித்தேன். அப்போது நான் எந்த அகாடமியும் போனதில்லை, ஃபுல்லாக வீட்டில் உட்காந்து படித்தேன். என்னால் முடிஞ்ச ஒரு எஃபோர்ட் போட்டேன். பயணம் டெஸ்ட் போட்டேன் டேஃபில், அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ப்ரிலிமினரி ஒன் ஃபிஃப்டி போட்டிருந்தேன். தமிழ் மீடியம் தான், உங்களுக்கு தெரியும்ல, தமிழ் மீடியம் தான் படிச்சிருந்தேன். தமிழ் மீடியம் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். அது குரூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவே ப்ரிலிமினரி ரொம்ப கஷ்டமாக விட்டுட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஒன் ஃபிஃப்டி போட்டிருந்தேன். நான் குரூப் டூ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், குரூப் டூ வரல, ஆனால் குரூப் த்ரீயே வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மெயின்ஸுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியல. அப்போ தான் மெட்ராஸ் வந்தேன். மெட்ராஸ் வந்தேன் மெட்ராஸில் ஒர்க் பண்ணேன். மெட்ராஸில் ஒர்க் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி சங்கர் அகாடமி வெற்றி அகாடமி போனேன். கொஞ்சம் அமௌண்ட்டு அதிகமாக இருந்த மாதிரி தெரிந்தது. திரும்ப ஊருக்கு போயிட்டு சுரேஷ் அகாடமியில் சேர்ந்தேன். அவங்க மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க. அவங்க மெட்டீரியல்ஸ் எல்லாருக்கும் ஏ த்ரீ புக்ஸ் கொடுத்தாங்க. சுரேஷ் ஏ த்ரீ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நான் யோசிச்சேன், எல்லாரும் படிக்கும்போது நம்ம படித்தா பாஸ் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு சுரேஷ் அவங்க கொடுத்த புக்கையும் சேர்த்து நம்ம யூனிட் எயிட்டுக்கு வந்து தற்கால தமிழ்நாடு வரலாறு படித்தேன். பாலிட்டிக்கு வந்து சுரேஷ் ஏ த்ரீ படித்தேன்.
சயின்ஸுக்கு வந்து ஆன்லைனில் ஒரு புக்கு ஆர்டர் போட்டிருந்தேன். அது அதுலேருந்து வரலை. நீங்கள் சயின்ஸாக என்னத்தை படித்து போனாலும் இங்கே நம்ம எக்ஸ்பெக்ட் கொஸ்டின் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் குரூப் டூக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான், குரூப் ஃபோருக்கு தெரியல, குரூப் டூ ஏக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சயின்ஸ் வந்து எஃபோர்ட் போடுறது வேஸ்ட்டு. நம்மளுடைய எஃபோர்ட் பண்ணால் மேத்ஸ் ரீசன் நீங்கள் தட்டி எரிஞ்சிடும். எனக்கு மேத்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் மேத்ஸு. நாற்பதுக்கு முப்பத்தாறு போட்டேன் மெயின்ஸில். அது மாதிரி எங்கள் குரூப் டூவில் வந்து இருபத்தி மூணு போட்டேன். எனக்கு மேத்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் முப்பத்தாறு போட்டேன். ஜிகேக்கு தான் படித்தேன். ஏன்னா தனித்தனியாக எல்லாம் மெசேஜ் பண்ணுறீங்கன்னா மெசேஜ் பண்ண முடியல. அதான் ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரு ஐடியா போட்டு விட்ருவோம்னு சொல்லிட்டு போட்டு விட்ருக்கேன். வேறு தமிழுக்கு தமிழுக்கு வந்து நம்ம சுரேஷ் புக்கு தான் படித்தேன். வேறு ஸ்கூல் புக்கு படிக்கல, ஏன்னா மெயின்ஸ்க்கு ஸ்கூல் புக் படிக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சுரேஷ் புக் படித்தேன். மேத்ஸுக்கு ரீசன் நீங்கள் வந்து ஸ்கூ சுரேஷ் புக் தான் படித்தேன். சுரேஷ் மெட்டீரியல்ஸ் எல்லாம் படித்தேன். எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் வந்து சு வெங்கடேசன் புக்கு, அப்புறம் பிரகதீஷ் வந்து பாலிட்டிக்கு பிரகதீஷ் புக்கு, அண்டு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்டடி வித் தர்ஷினி இருக்காங்கல்ல, அவங்க வீடியோ பார்ப்பேன். அது போக எனக்கு அரசியல் ஆர்வம் அதிகம். ஸோ அப்பப்போ இந்த யூடியூப்பில் நம்ம எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறது, முதலமைச்சர் பேசுகிறது, அந்த நியூஸ் நியூஸ் ஜே தமிழில் பார்த்தீங்கன்னா கதைகளின் கதைன்னு இருக்கும், அது படிப்பேன். அது அப்பப்போ கேட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி கேட்கும்போது ஜிகே கொஞ்சம் நாலேஜ் அதிகமாகும். இப்போ உள்ள காம்படிட்டிவ் ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து புக்கை மட்டும் படித்தா வேலைக்கு ஆகாது. சுற்றி என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறணும் ஃபுல்லாக. நீங்கள் யூடியூப்பில் எப்போவுமே அப்டேட்டடாக இருக்கணும். அப்டேட்டடாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ் ஆக முடியும். நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போனால் உங்களுக்கு எல்லா கொஸ்டினும் தெரியாது. நீங்கள் ப்ரிலிமினரி போனால் உங்களுக்கு நூற்றி இருபது நூற்றி முப்பது கொஸ்டின் தான் தெரியும். அதில் வந்து இப்போ ரொம்ப பேர் கேட்குறது என்ன கேட்குறீங்கன்னா, ப்ரிலிமினரி எப்படி படிக்கிறது, மெயின்ஸ் எப்படி படிக்கிறது, டைம் மேனேஜ்மெண்ட் மூணு தான் கேட்குறீங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்தவரை நான் படித்தது school books only, school books, school books, school books. அதாவது சுரேஷில் வந்து எஸ்சிஆர்டி புக்குன்னு அதை போட்டாங்க, இப்போ ஏ த்ரீ போடுறாங்க. எஸ்சிஆர்டி புக்குன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் முதல் அடிச்சுட்டு இருந்தாங்க. அதை வாங்கி தான் நான் படித்தேன். அது S C E R T book school books தான், ஸ்கூல் புக்ஸோட காப்பி தான் அது. அதுதான் படித்தேன். தமிழுக்கு வந்து புத்தா புக் படித்தேன். ப்ரிலிமினரி கிளியர் பண்ணேன். ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்கு தான், அதான் புத்தான ஸ்கூல் புக் தானே. மெயின்ஸுக்கு வந்து நான் சுரேஷ் அகாடமியில் சேர்ந்தேன். அவங்க மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க. அவங்க மெட்டீரியல்ஸ் இருந்தாலும் நான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ரொம்ப வாங்கினேன். நான் சுரேஷ் மெட்டீரியல்ஸ் மட்டும் படிக்கல, நான் படித்தது வந்து சு வெங்கடேசன் புக் படித்தேன், தற்கால தமிழ்நாடு வரலாறுக்கு. அது மாதிரி சமூக நலம்னு ஒரு புக்கு இருக்கும், அதில் வந்து பா சிவா புக்கு படித்தேன். அப்புறம் எக்கனாமிக்ஸ்க்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிதிநிலை அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளோட தமிழக அரசு டாட் காமில் வந்து இது இருக்கும், பாலிசி நோட்ஸ் இருக்கும். அதை அதை நீங்கள் படித்தா தான் நீங்கள் வந்து group2mains தான் போகணும். அதில் ரொம்ப இருக்கும் டீட்டெயில்ஸு, ஒரு ஜிகே நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஸ்கீம்ஸ்னால் அதில் அதிகமாக இருக்கும். ஸோ பாலிசி நோட்ஸ் கண்டிப்பாக படிக்கணும். சமூக நலத்துறை, நிதி பட்ஜெட், நிதி அறிக்கை, அப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்ட அறிக்கை, இதெல்லாம் இல்லாட்டி வாசு விடுங்க, முடிஞ்ச ஜெராக்ஸ் போடுங்க, இல்லை வாசு விடுங்க. டெஸ்ட்டு வந்து அதிகமாக போடுங்க, டெஸ்ட்டு வந்து முடிஞ்ச வரை அதிகமாக போடுங்க, ஜெராக்ஸ் அதிகமாக எடுங்க.
நீங்கள் வந்து சுரேஷ் ஃபாலோ பண்ணால் சுரேஷ் டெஸ்ட் மட்டும் போடக்கூடாது, டேஃப் பண்ண டேஃப் ஒன்று போடக்கூடாது, வெற்றினா வெற்றி மட்டும் போடக்கூடாது. உங்கள் கண்ணில் என்னென்ன கொஸ்டின் படுதோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் போடணும். நான் அப்படி தான் போடுவேன். நான் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்க டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி, நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் சொல்கிறேன். நான் ஒவ்வொரு கொஸ்டின் வச்சிருப்பேன். நான் என் ஜெராக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ என் ஃப்ரெண்ட்னா கேட்பாங்க, ஏன்டா இவ்வளோ ஜெராக்ஸ் போட்டு, நீ கொஸ்டினோட வேல்யூ. நான் டெஸ்ட்டு போ சுரேஷ்லாம் டெஸ்ட்டு போட்டுனா வந்து ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவேன். அந்தளவு ஸ்பீடாக போடுவேன். இது ரீசன் என்னென்னா நான் வந்து டெஸ்ட் பேட்ச் அதிகமாக போடுவேன். டெஸ்ட் பேட்ச் அதிகமாக போடணும்னா போய் டெஸ்ட் போட மாட்டேன், கொஸ்டின் ஜெராக்ஸ் எடுத்து நான் போட்டுட்ருப்பேன். டெஸ்ட் பேட்ச்னா எங்கேயுமே நான் போட்ட கிடையாது. ஏன்னா செலவு மூவாயிரம் நாலாயிரம் சொல்லிட்டு ஆன்லைனில் அவைலபிளாக வரும் கொஸ்டின். நீங்கள் எல்லா குரூப்லேயும் ஷேர் ஆகும்ல, அதில் கண்ணுக்கு போகிற கொஸ்டின் தான் ஜெராக்ஸ் எடுப்பேன். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் டேஃபில் பார்த்தீங்கன்னா எல்லா டெஸ்ட் பேட்ச் கொஸ்டினும் என்கிட்ட இருக்கும். ஆன்லைனில் வரும்ல, ஆன்லைனில் சேர்ந்துட்டு அந்த ஜெராக்ஸ்லாம் எடுத்து எடுத்து வச்சுருப்பேன். சுரேஷ் அகாடமி டெஸ்ட் பேட்ச், வெற்றியோட டெஸ்ட் கொஸ்டின், சங்கரோட டெஸ்ட் கொஸ்டின். நம்ம இந்த அகாடமி அந்த அகாடமிலாம் கிடையாது, எல்லா அகாடமியோட இதுவும் படிக்கணும், எல்லாமே படிக்கணும். எக்கனாமிக்ஸுக்கு பாலிசோர்ஸ் படிங்க, இது தற்கால தமிழ் வரலாறு சு வெங்கடேசன் கண்டிப்பாக படிங்க. அந்த புக்கில் வந்து ரொம்ப கொஸ்டின் கேட்குறாங்க ப்ரிலிமினரி மெயின்ஸ்க்கெல்லாம். அது போக வேறு என்ன இருக்குது, இது நமக்கு இது சுற்றுச்சூழல் துறை இருக்குது. சுற்றுச்சூழல் துறைன்னு ஒன்று இருக்குல்ல, அஞ்சாவது யூனிட் நினைக்கிறேன் மெயின்ஸில். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலிசி நோட்ஸ் கண்டிப்பாக படிச்சா ஆகணும். சுற்றுச்சூழல் துறைன்னு சொல்லி தனியாக பாலிசி நோட்ஸ் ஒன்று இருக்குது. பாலிசி நோட்ஸ் படிங்க, பாலிசி நோட்ஸ் படிங்க. அதை வந்து எனக்கு யார் சொல்லுவாருன்னா என் ஃப்ரெண்டு கவின்னு ஒருத்தர், அவர் சொல்லுவார். அது போக நம்ம கனிமொழி சார் அதிகமாக சொல்லுவார். சுரேஷில் இருப்பார் கனிமொழி சார், அவர் சொல்கிறதான் பாலிசி நோட்ஸ் படித்தேன், எனக்கு எக்ஸாம் யூஸ் ஆச்சு. ஜிகேல அவர் ரொம்ப மார்க் போட்ட காரணம் பாலிசி நோட்ஸ் தான். குரூப் ஒன்று குரூப் டூக்குனா பாலிசி நோட்ஸ் படிக்காம போகவே கூடாது. TnpsC அப்டேட் ஆகிட்டாங்க, TnpsC மொதல் மாதிரிலாம் கிடையாது. நம்ம ட்ரெண்டிங் பண்ணுறதுலாம் வேஸ்ட்டு. நீங்கள் என்ன ட்ரெண்டிங் பண்ணாலும் கஷ்டமாக கேட்க கூப்பிட்றாங்க கொஸ்டின். ஏன்னா எல்லாரும் வேலை வேலைக்கு போகிறது போ போக போகிறது கிடையாது. கொஸ்டின் ஈஸியாக இருந்தாலும் நாலாயிரம் பேர் தான், கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் நாலாயிரம் பேர் தான். நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின்னா நான் படித்த கொஸ்டின் கரெக்டாக போடுவேன், நீங்கள் பாஸ் ஆயிருவீங்க. நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தோன்னு எனக்கு தெரியாது தெரியாது நீங்கள் பயந்துடுறீங்க. பயந்துட்டீங்கன்னா நான் வந்து குரூப் நான் சக்ஸஸாக இருக்கானுமே அது ஒன்று தான். தமிழ் மீடியம் தான் படித்தேன் நான். என்கிட்ட எந்த ஒரு ரிசர்வேஷன் சர்டிஃபிகேட் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஜென்ரல் தான் நான், B C B C general, English medium, Tamil medium தான். டுவெல்த் வரை தமிழ் மீடியம் படித்தேன். காலேஜ் இன்ஜினியரிங் முடித்தேன். அதனால் பிஹெச்டி வாங்க முடியல காலேஜில். தமிழ் கொஸ்டின் பார்த்து எல்லாம் பயந்துட்டாங்க. எடுத்தோன்னே தமிழ் போடுறாங்க, தமிழ் எடுத்தோன்னே போடக்கூடாது. நான் அந்த எக்ஸாம்பிளில் தமிழை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஆறு கொஸ்டினுமே தெரியலை எனக்கு. அப்போ நான் முடிவு பண்ணி ஸ்ட்ரைட்டாக மேத்ஸ் எனக்கு நல்லா வரும்ல, அதனால் மேத்ஸுக்கு போயிட்டேன். நம்மளோட நீங்கள் நான் என் கூட இருந்தா என்னோட நல்லா படிச்சவங்களும் இருக்காங்க, அவங்களால சக்ஸஸ் ஆக முடியல. நானும் காரணமே நம்ம ப்ரெசன்டேஷன் தான். எக்ஸாம்பிள் நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கோ அதே தான். உங்களுக்கு தெரியலையா அது யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு வேணும். நான் அந்த ஒரு கான்ஃபிடன்ட் தான் நான் வந்து போய் மேத்ஸு ஜிகே இது எல்லாமே நான் போட்ட காரணமே அது ஒன்று தான். ஸ்டார்டிங் மேத்ஸ் போட்டேன், அது ஜிகே போட்டேன், அதுக்கப்புறம் தான் தமிழ் வந்தேன். இதனால எனக்கு வந்து டென்ஷன் இல்லை. ஓகே, மேத்ஸ் முப்பத்தாறு வந்துருச்சு நாற்பதுக்கு, அங்கே வந்து எழுபத்து நூறுக்கு வந்து ஒரு ஒரு மே ஒரு எழுபத்தஞ்சி எண்பது கிட்ட வந்துருச்சு. தமிழில் வந்து நாற்பது நாற்பது வந்துச்சு அறுபதுக்கு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு தமிழ்.
வந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சு, வந்துருச்சு, அவ்வளோதான். அது ஏதோ எனக்கு தெரிஞ்ச கரெக்டாக போட்டு வந்தே வந்துருச்சு, அவ்வளோதான். நம்மளோட சிம்பிள் பாலிசி அதான். நான் ஒன்றும் பெரிய அறிவாளிலாம் கிடையாது. அறிவாளி நம்மளே நினச்சிக்கிற வேண்டியதுதான், அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச கொஸ்டினே எக்ஸாமில் கரெக்டாக போட்டு போதும். T N P S C நம்மளை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முறிக்க பார்ப்பான், இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் நல்லா ப பிரித்துனா நல்லா விதியை படிச்சுட்டு போவீங்க. அங்கே போய் பார்த்தா ஸ்டார்டிங் பிரித்து உங்களுக்கு தெரியாமல் வச்சுருப்பான். இப்போ குரூப் ஃபோரில் கேட்டதில்ல கங்கா உகம் கங்கா உகமா, அதெல்லாம் தெரியாமல் போச்சு. நான் பிரித்துல விதி அவ்வளோ விதியை படித்து வச்சுருந்தேன். அந்த விதி எதுவுமே எனக்கு வந்து எக்ஸாமில் யூஸ் இல்லை. கங்கா உகம் அது விதி கூட அதுக்கு வரல. உங்களை முறிச்சு விட்ருவான் T N P S C. நீங்கள் எக்ஸாம் எழுத போனால் உங்களை வந்து முறிப்பான், நீங்கள் அதை மனசு தளரவே கூடாது. இப்போ குரூப் ஃபோரில் வந்து நீங்கள் முறிச்சா பார்த்தீங்களா, நான் அப்படிங்க நமக்கு தெரியாது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு போட்டு தான் வந்தேன். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வந்திருக்கு, அதுவும் வரும். நீங்கள் ஒன் ஃபிஃப்டி மேலே போட்டால் குரூப் ஃபோரில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓகே, அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு நல்லா படிக்கணும். எக்ஸாம் மூலமாக தெரிஞ்சது போடணும். அங்கே இரநூறு கொஸ்டின் தெரிய போகிறது கிடையாது. நூற்றி இருபது கொஸ்டின், நூற்றி பதினஞ்சு, நூற்றி முப்பது கொஸ்டின் தெரியும். மிச்சம் அது நமக்கு தேவை நூற்றி அறுபது கொஸ்டின். குரூப் டூனா நூற்றி ஐம்பது தான். மெயின்ஸுக்கு நூற்றி ஐம்பது போட்டால் நீங்கள் உள்ளே வந்துடுவீங்க. அந்தளவு தான் கொஸ்டின் இருக்குங்க. உங்களுக்கு போனால் நூறு கொஸ்டின் தெரியாமல் தான் இருக்கும், நூறு தான் தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்னத்தை படித்தாலும் அங்கே எக்ஸாம்பிள் உங்கள் ப்ரெசன்டேஷன் இருக்குது, டெஸ்ட் பேஜ் எதுவும் போடுங்க, ஜெராக்ஸ் போடுங்க. பார்க்குற கொஸ்டினாக ஜெராக்ஸ் போட்டு எழுதுங்க. டெஸ்ட் பேஜ் போட முடியாதுன்னா காசு இல்லைன்னு சொன்னால் ஜெராக்ஸ் போடுங்க, ஓகேவா? என்னால் தனித்தனியாக எனக்கு ரீப்ளே பண்ண முடியல, அதான் ஒரே வீடியோ போட்டேன். புக்ஸ் நான் இதான் படித்தேன். என்னென்ன புக்ஸ் படிச்சேன்னு கேட்டீங்க. நான் ஸ்கூல் புக் ஃபஸ்ட் தரவாயிட்டு அதுக்கப்புறம் சு வெங்கடேசன் புக்கு, பாலிசி நோட்ஸு, பா சிவா புக்கு, பிரகதீஷ் புக்கு பாலிட்டிக்கு, வேறு சுற்றுச்சூழல் துறைக்கு வந்து பாலிசி நோட்ஸு தான். பாலிசி நோட்ஸு அதுக்கு நான் படித்தேன். அது போக சுரேஷில் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அவ்வளோதான். மெயின்ஸுக்கு இதான் மெட்டீரியல்ஸ். வேறு எதுவும் சயின்ஸுக்கு நீங்கள் என்ன படித்தா வரப்போகிறது கிடையாது. அதை விட்டுருங்க, அந்த இதை விட்டுருங்க. அதெல்லாம் உங்கள் லக்கில் வந்தால் மட்டும்தான் உண்டு சயின்ஸ் எல்லாம். வேறு என்ன டாபிக் இருக்குது? எக்கனாமிக்ஸ் இருக்குது. எக்கனாமிக்ஸ்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. வேறு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இது ஒன்று தான். இந்த புக்ஸ்லாம் இதான் படித்தேன். ஏ த்ரீ புக்ஸ் தான் அதிகமாக படித்தேன். சுரேஷ் ஏ த்ரீ புக் படித்தேன், எஸ்சிஆர் புக் படித்தேன், டெஸ்ட் பேஜ் அதிகமாக போடுவேன். ஸோ உங்களாலே முடியும். நான் நம்பிக்கையோட படிங்க. அறநூறு வேலை தான் விட்டுருக்காங்க, எழுநூறு வேலை தான் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசை தளர விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த வேலை ஒர்த்து அவ்வளோ ஒர்த்து. உங்களோட லைஃப் ஸ்டைலே மாறிடும். ஒரு மரியாதை கிடைக்கும், எங்கே போனாலும் எல்லோரும் மதிப்பாங்க. நேற்று வர அவங்கள டாக் மாதிரி பார்ப்பாங்க. நீங்கள் வேலை வாங்கிட்டுனா அவங்கள வந்து வேறு மாதிரி பார்ப்பாங்க. என்னை இப்போ தான் பார்க்குறாங்க. நேற்று வரை என்னை யாரும் மதிக்கலை. இன்றைக்கி ஒரு அரசு அதிகாரியாகவும் வேலை அங்கே போய் வேலை கஷ்டமாக இருக்க போகுது. சும்மாலாம் கம் கவர்மெண்ட் காசு தர மாட்டான். நமக்குன்னு ஒரு மரியாதை, நமக்குன்னு பொழப்பே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பொழப்பு கிடச்சில்ல. அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஏய் நீ என்னடா கவர்மெண்ட் போய் முப்பதாயிரம் வாங்குவ, நான் போய் ஒரு லட்சம் வாங்கிட்டு இருக்கேன் சொல்லுவானுங்க. சொல்கிறோன்னு சொல்லிட்டு போகிறான். அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கிறாதீங்க. உங்கள் நீங்கள் அவனு அவனு நீங்களும் ஒரு கல்யாணத்துக்கோ எதுக்கோ போனீங்க, ஒரு நல்ல விஷயம் பண்ணால் உங்களை தான் மதிப்பான், அவனை மதிக்க மாட்டான். காசு உள்ளவன்லாம் மதிக்க மாட்டான். அந்த இடத்துல ஒரு மரியாதை இருக்குது. உங்களோட பவர் தெரிஞ்சுக்கோங்க. நல்லா படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் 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 பண்ணிகிட்டே இருங்க. படித்ததை மனசெல்லாம் விட்டுறாதீங்க. கொஷினை பார்த்து வெக்ஸ் ஆகிடக்கூடாது. பர்சன்டேஜ் ரொம்ப முக்கியம். ஓகேவா? அனைவரும் வருங்கால அரசு அதிகாரியாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you.